لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு முஸ்லிமான மனிதனுடைய நோக்கம் என்பது அல்லாஹ் ரசூலுடைய திருப்தியை பெறுவதுதான். அதற்கான வழிகளைத்தான் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி சொல்லி காண்பிக்கிறது. அதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்சமான ஒரு நிலையும் கூட. ஆன்மீகத்தை எந்த அளவிற்கு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறதோ அதே போல உலகியல் ரீதியான, அரசியல் ரீதியான, அதிகார ரீதியான காரியங்களையும் அதை அடைவதற்குண்டான முயற்சியும் அதனுடைய தீமைகளிலிருந்து நம்மை தட்டி கொள்வதற்குண்டான வழியையும் சொல்லி காண்பிக்கிறது. ஆன்மீகத்தினுடைய உச்சம் என்று சல்லாசுடைய வரலாற்றை எடுத்து சொன்னால் மிஅராஜை சொல்லலாம். மிஅராஜ் தான் சல்லாசுடைய ஆன்மீகத்தின் உச்சமான ஒரு நிலை. அதே போல் அவருடைய அரசியல் வாழ்வினுடைய நிலைப்பாடு என்று எடுத்துக்கொண்டால் ஹிஜ்ரத்தை எடுத்து சொல்லலாம்.
பதிமூன்று வருட காலம் மக்கமா நகரத்தில் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை சொன்னார்கள், மக்களுக்கு அல்லாஹுவை சொன்னார்கள். ஆனால் மக்கமா நகரத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு உட்பட்டுதான். மதீனா முனவ்வரா செல்கின்ற நேரத்தில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்தில் துஆ செய்தார்கள். ரப்பி அத்கில்னி முதுகல சிதுக்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சிதுக்கின். யா அல்லாஹ், நான் பிறந்த இந்த ஊர், வெளியாகுவதற்கு முன்னால் உள்ள இந்த ஊர் மக்கமா நகரமும் பாக்கியமானதுதான், சத்தியத்தின் தலைநகரம் தான், மதீனாவும் பாக்கியம்தான். ஆனால் இதுவரை இல்லாத ஒன்றை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். வஜ்அல்லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பே, எனக்கு நீ அதிகாரத்தை தர வேண்டும் என்று கேட்டார். மதீனா முனவ்வரா சென்றால் இனிமேல் நீ எனக்கு அதிகாரத்தை தர வேண்டும் என்று கேட்டார். பெருமக்களே, அதனுடைய விளைவு என்ன? மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலம் ஐநூறு பேர் தான் இஸ்லாமாக இருந்தார்கள். ஆனால் மதீனா முனவ்வரா சென்றதற்கு பின்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், சத்திய வழியை பின்பற்றியவர்கள் அந்த பத்தாண்டு காலத்திலேயே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கும் மேல். வாழ்க்கையிலே அதிகாரம் இருந்தது என்று சொன்னால், தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் சமூக ரீதியான வாழ்க்கையிலும் அதிகாரம் இருந்தது என்று சொன்னால் எப்படிப்பட்ட உயர்நிலையையும் ஒரு மனிதன் நினைத்ததை அடைந்து கொள்ளலாம் என்பதை உலக ரீதியாக நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். கேரளாவினுடைய முதலமைச்சராக கோயா அவர்கள் பொறுப்பேற்ற நேரத்தில் முஸ்லிம்கள் எல்லாம் சொன்னார்கள் அவரிடத்திலே, நீங்க போலீஸ் உத்தியோகத்தை கையில் எடுங்க, அரசாங்கத்துல வந்து போலீஸ் துறையை கையில் எடுங்கள், நம்முடைய பிள்ளைகள் அதிலே உயர்நிலையில் வர வேண்டும், மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும் என்று எடுங்கள் என்று சொன்ன நேரத்தில் மறுத்துவிட்டார். அவர் சொன்னார், எனக்கு அது வேண்டாம், மாறாக கல்வித்துறையை கையில் எடுக்கிறேன் என்று சொன்னார். கை கல்வித்துறையை கையில் எடுத்த காரணத்தினால், அந்த அதிகாரம் கையில் இருந்த காரணத்தினால் என்ன இன்னைக்குள்ள விளைவு? கேரளத்தில் ஒரு நாலு மாவட்டம் என்று இருந்தால் நாலு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவராக, கலெக்டராக ஒரு முஸ்லிம் இருக்கிறார். அதே போல் அங்கே உள்ள கேரளத்தினுடைய உள்நிலையிலும் சரி, மத்தியிலும் சரி, உலக நாடுகளிலும் சரி, எங்கே எடுத்துக்கொண்டாலும் அந்த கல்வியினுடைய விளைவாக, கல்வி கற்றதனுடைய விளைவாக, அதிலே ஆழமாக எல்லா துறையிலும் அதில் தங்களை மேம்படுத்திக் கொண்டதன் காரணத்தினால் எல்லா நாடுகளிலும் மேம்பட்டு திகழ்கிறார். அதிகாரம் இருந்தது என்று சொன்னால் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு உயர்நிலை. அதனால்தான் அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், எனக்கு துணையாக என்னுடைய சகோதரர், என்னுடைய அண்ணன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை எனக்கு துணையாக நீ அனுப்புன்னு கேட்டான். அல்லாஹ் சொன்னா, துணையாக மாத்திரமல்ல, அவரை நபியாக ஆக்கி அனுப்புகிறேன். சனசுத்து அலுதக பிஅஹீக் வனஜஅலு லக்குமா சுல்தானன் ஃபலா யஸிலூன இலைக்குமா. உங்களுடைய புஜத்தை நாம் வலுப்படுத்தி விட்டோம் உங்களோட அனுப்பிவிட்ட காரணத்தினால். அதேபோல் உங்கள் இருவருக்கும் நாம் சில அதிகாரங்களை தந்தோம், யாரும் உங்களிடத்தில் நெருங்க முடியாதுன்னு சொன்ன.
இன்னைக்கு அதிகாரம் இருந்தது என்று சொன்னால், அதனுடைய நிலைப்பாடு இருந்தது என்று சொன்னால், மற்றவர்களை நெருங்க முடியாத அளவிற்குண்டான, தீமைகளால் நெருங்க முடியாத அளவிற்குண்டான ஒரு நிலையை உண்டாக்கலாம் என்பதையும் குர்ஆனுடைய இந்த ஆயத்து சொல்லி காண்பிக்கிறது. இந்த நாட்டிலே என்ன நடக்கிறது? வெறுப்பரசியல் எங்கே பார்த்தாலும், குறிப்பா முஸ்லிம் சமூகத்தின் மீது வெறுப்பை உண்டாக்குவதற்குண்டான ஒரு நிலையில் என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ எல்லா காரியத்தையும் செய்கிறார். ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள் தான். கர்நாடகாவிலே ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக சுலைமான் என்பவர் இருக்கிறார். ஆனால் அந்த தலைமை ஆசிரியராக இருந்து அவர் நல்ல பெயர் எடுப்பது அங்கே உள்ள சில கண்களுக்கு, இந்த வெறுப்பரசியலை கொண்டவர்களுக்கு பிடிக்கவில்லை. என்ன செய்வது? மாணவர்களிடத்திலேயும் பிள்ளைகளிடத்திலேயும் பெற்றோர்களிடத்திலேயும் நல்ல பெயர் எடுத்திருக்கிறார், சிறப்பான செயல்படுகிறார். அதனால் என்ன செய்தார்கள்? அங்கே உள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பு, அதிலே சில பேர் சேர்ந்து அங்கே பிள்ளைகள் குடிக்கக்கூடிய தண்ணீரிலே விஷத்தை கலந்து விட்டார். விஷத்தை கலந்து விட்டார்கள். குடித்த சில பிள்ளைகள் மயக்கமான நிலையிலேயே உடனடியாக அது சோதிக்கப்பட்டது. முறையான அதிகாரிகளுடைய, போலீஸ் அதிகாரியுடைய விசாரணை, சிசிடிவியுடைய கேமரா, இது எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு ஒரு மூன்று பேர் இந்த சதி செயலில் ஈடுபட்டதை கண்டுபிடித்திருக்கிறார். ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ள நடந்த சில நிகழ்வுகள். லண்டன்ல இருந்து ஸ்காட்லாந்துக்கு ஒரு விமானம் பெறப்படுகிறது. நாங்கள் எல்லாம் பத்திரிகையில் படித்திருப்பீர்கள். லண்டனிலிருந்து ஸ்காட்லாந்துக்கு ஒரு விமானம் பெறப்படுகிறது. புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் சீட்டில் அமர்ந்த ஒருவர் இறந்தார். அமெரிக்கா ஒழிக, ட்ரம்ப் அழிக என்றெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சத்தம் கொடுக்கிறார். என்ன நினைப்பார்கள் இருப்பவர்கள் எல்லாம்? முஸ்லிம்கள் மீது வெறுப்பை உண்டாக்காதா? இஸ்லாமிய சமயத்தின் மீது உண்டான கண்ணியத்தை போக்காதா? அவரின் மீது, அந்த வார்த்தையின் மீது வெறுப்பை உண்டாக்கி விடாதா? இந்த விமானத்திலே நான் வெடிகுண்டு வைத்ததை தகர்க்கப் போகிறேன் என்று அறிவிப்பு செய்கிறார். உடனடியாக விமானம் அங்கே லண்டனுக்கே மீண்டும் திரும்பி இறக்கப்படுகிறது. அங்கே டேக் ஆஃப் செய்கிறார்கள். விமானம் இறங்கி விட்டது பார்த்தா ஒன்றுமில்லை. கடைசியில் யார் சொன்ன ஒரு முஸ்லீமாக இருப்பாரா என்று பார்த்தால் அபய் தேவதாஸ் நாயக் என்ற இந்தியாவை சார்ந்தவர். அபய் தேவதாஸ் நாயக் என்ற இந்தியாவை சார்ந்தவர் முஸ்லிம்களின் மீது வெறுப்பை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இதை சொன்ன காரணத்தினால பிடிபட்டு சிறையில் இருக்கிறார். ஆனால் என்ன விளைவுகள் எல்லாம் வரும் என்று தெரிந்தாலும் கூட ஒரு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, வெறுப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது பரப்பப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த நாடு எங்கே ஒரு சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது. சில நாட்களுக்கு முன்னாலே மும்பையிலிருந்து கல்கத்தாவுக்கு பெறப்பட்ட இண்டிகோ விமானம் மும்பையிலிருந்து கல்கத்தாவுக்கு பெறப்படுகிறது. அந்த நேரத்தில் பார்வை தெரியாத அல்லது பார்வை நன்றாக தெரியாத ஒரு முஸ்லிம் விமானி அவரை அழைத்து கொண்டு போய் அங்கே அமர வைக்கிறார்கள். அமர வைத்தால் பக்கத்திலே அமர்ந்தவர் அவருடைய மேனியில் இவருடைய மேனி பட்டு விட்டதாம், சீட்ல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது. அதனால எழுந்திருந்து இவரை ஓங்கி கண்டத்தில் அறைகிறார். இப்படி அப்படி அல்ல, கடுமையான ஒரு காயத்தை மனப்பதட்டத்தை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் எல்லாம் தடுத்தும் கூட என்ன நடக்கிறது என்று இங்கே பார்த்தார். பார்த்தால் இவர் பார்வை இல்லாதவர், பக்கத்திலே அமரும் பொழுது அவருடைய மேனி இவருடைய மேனியிலே பட்டு விட்டதாம். அதற்காக அறைந்தார். கடைசியில் பார்த்தால் ஒரு முஸ்லிமின் மீது உண்டான அந்த வெறுப்பின் காரணத்தினால் இந்த காரியத்தை செய்திருக்கிறார் என்று விமான நிலையம் விமானத்திலே உள்ள விமான பொறுப்பதை அதிகாரிகள் கண்டுபிடித்து இனிமேல் இண்டிகோ விமானத்திலே இந்த நாட்டிலும் சரி எங்கேயும் சரி இந்த பயணி பயணிக்க முடியாது என்று ஒரு அவருக்கு உண்டான வாழ்நாள் தடையை ஏற்படுத்தி விட்டார். சொல்ல வருவது என்னவென்று சொன்னால் அருமையானவர்களே, இப்படி ஒரு வெறுப்பு அரசியலை நாட்டிலே உண்டாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எந்த காரியத்தை செய்தாலும் முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை உண்டாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு மாற்றமாக நம்மிடத்தில் பொறுப்புகள் வருகின்ற நேரத்தில் அதிகாரம் இருக்கும் பொழுதுதான் நினைத்ததை செய்ய முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போன பிறகுதான் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் கடிதம் எழுதினார். உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் நான் சில நாட்களுக்கு முன்னால் ஓமன் சென்றிருந்தேன், உம்மா நாடு. அந்த ஓமன் செல்வதற்கு முன்னால் அந்த உம்மானை பற்றி ஹதீஸிலே வந்ததை எல்லாம் பார்த்தேன். சுப்ஹானல்லாஹ், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மானை பற்றி, ஓமனை பற்றி, அந்த மஸ்கட்டை பற்றி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள், அந்த நாட்டினுடைய மன்னர்களுக்கு கடிதம் எழுதிய பொழுது அவர்கள் அதை வரவேற்றது, அந்த கடிதத்தை அவர்கள் முத்தி தங்களுக்கு அதை ஏற்றுக்கொண்டது, மரியாதை செய்தது. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஆள் சொன்னார், நான் இடத்துக்கு போனேன், இஸ்லாத்திற்கு எதிரான நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதினால் என் மீது கடுமை காட்டினார் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்மானுக்கு சென்றிருந்தால் என்ன, அந்த மக்கள் உங்கள் மீது பிரியம் காட்டியிருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி எல்லாம் பார்க்கிறோம். உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி எழுதினார் என்று சொன்னால் அருமையானவர்களே, அதிகாரம் கையில் இருந்தது. இன்னைக்கு முஸ்லிம்கள்ட்ட பொதுவான நிலை என்ன இருக்குதுன்னா, நமக்கு எதுக்குங்க அரசியல், அது துட்டுள்ளவங்க பாக்குறது, அது வம்புள்ளவங்க பாக்குறது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார். பெருமக்களே, அரசியலை பொறுத்தவரையில எல்லாத்துலயும் அரசியல் இருக்குது. நாம வேண்டான்னு சொன்னாலும் ஒரு கடையில போய் ஊறுகாய் பட்டில வாங்கினாலும் கூட அதுல அரசியல் இருக்குது. அந்த ஊறுகாய் பட்டத்துக்கு வரி போடணுமா போட வேண்டாமாங்கிறத அரசியல் தான் முடிவு செய்ய வேண்டும். எல்லாவற்றிலும் இருக்கிறது. அரசியல் தொடர்பான காரியங்களில் நாம் கவனம் செலுத்தாவிட்டால் யாரை நாம் விரும்பவில்லையோ, யாரை நாம் வெறுக்கிறோமோ அவர்கள் பொறுப்பிலே வருவார்கள். அதுல ஒதுங்கிக்கிட்டோம்னு சொன்னான் அருமையானவர்களே. அதனாலே இன்றுள்ள நிலையிலே நாம் ரப்பிடத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாய்ஃபில பல இடங்கள்ல போய் பலகீனப்பட்ட நேரத்தில் தான் ரப்பிடத்தில் கையேந்தினார். அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக துஅஃப குவத்தி வ கில்லத ஹீலத்தி.
யா அல்லாஹ், பலகீனமான நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். இன்னைக்கு உள்ள நிலையில ஊடகங்கள் ஏதாவது ஒரு செய்தியை வெளியிடுகிறதா? காதுல இரும்ப காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்குது ஊடகங்களுடைய நிலைப்பாடு. எல்லாம் குருட்டு ஊடகங்களாக இருக்கிறது. யதார்த்த செய்தியை ஒன்றும் மிகையாக சொல்ல வேண்டியதில்லை. யதார்த்தமான நிலை என்னவோ, அதாவது இந்தியாவில் அதிகாரத்தை பெறுவதற்குண்டான ஒரு வழி என்பது தேர்தல் அரசியல் தான். இங்க அதிகாரத்தை பெறுவதற்குண்டான வழிங்கிறது, அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு வேறு என்ன வழி இந்தியாவில் இருக்கிறது? தேர்தல் அரசியல் மாத்திரம்தான். இந்த தேர்தல் அரசியல் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை சில நாட்களுக்கு முன்னால் இன்று வந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். கடந்த தேர்தல்ல கர்நாடகாவில ஒரு சட்டமன்ற தே ஒரு சட்டமன்ற அந்த ஒரு இதுல மாத்திரம் அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த பாராளுமன்ற ஆறு பார் சட்டமன்றத்தை சேர்த்திருந்த ஒரு பாராளுமன்றத்திலே மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட போலி ஓக்க வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது அரசினுடைய தேர்தல் ஆணையம் தந்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில், வேறு எங்கிருந்தும் இந்த செய்தி உண்டாக்கப்படவில்லை. தேர்தல் ஆணையம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், போன தேர்தலில் நடந்த அந்த வாக்குப்பதிவு, அதிலே சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் யார், அதில் யார் யார் எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவதற்காக கேட்ட பொழுது டிஜிட்டலிலே உள்ளதை கொடுக்காமல் அதை பெரிய அடுக்காக அதை தூக்கி கொடுத்தார். ஏன்னா அதை யார் பார்க்க போறா? ஆறு மாத காலம் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்து ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதியிலேயே ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார். போலி வாக்காளர்கள். அதே போல ஒரு ரூம், ஒரு அறை, அந்த அட்ரஸ் போடப்பட்டிருக்கு. ஒரு சின்ன ரூம் கூட இல்ல. அந்த ஒரு இடத்திலே நாற்பத்தி எட்டு வாக்காளர்கள், நாற்பத்தி எட்டு வாக்காளர்கள், ஒரு குறிப்பிட்ட சின்ன அறை, அந்த அறை கொண்ட அந்த அட்ரஸிலே மாத்திரம் நாற்பத்தி எட்டு பேர் வாக்காளர்களாக. போய் தேடி பார்த்தா அப்படிலாம் ஒருத்தருமே இல்லை, ஆட்களே இல்லை. அது மாதிரி போலி அட்ரஸுகள், ஏராளமான போலி அட்ரஸுகள், இல்லாத முகவரிகள், செல்லாத புகைப்படங்கள், புகைப்படம் போட்டிருக்குது, இப்படி ஒரு ஆளே இல்லை. அதாவது அரசியலில் இந்த அதிகாரத்தினுடைய நிலைப்பாட்டை பெறுவதற்காக எப்படிப்பட்ட சதி சூழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு செய்யப்படுகிறது என்று பார்க்கணும். அருமையான பெருமக்களே, அதனாலே நாம தேர்தல்கள் எல்லாம் வருகின்ற நேரத்தில் நம்முடைய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய வாக்கு இருக்குதாங்கிறத முதல்ல நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அது நமக்கு என்ன இருக்குது என்று அல்ல, நாம் நம்முடைய இந்த அரசியல் ரீதியான அதிகாரத்தை, இங்க தமிழ்நாட்டுல என்ன இருக்குது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது ஒன்று தகுதி வரும், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே உள்ள இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி இவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் பலத்தை கொண்டு இங்கே சட்டமன்ற தொகுதியை நிர்ணயிப்பதாக இருந்தால் நாற்பது பேர் சட்டமன்றத்தில் இருக்கணும்.
நாற்பது பேர் இஸ்லாமிய மக்கள் தொகையின் அடிப்படையில் இருக்க வேண்டியது. ஆனால் ஓரிலக்க எண்களில் தான் இருக்கிறார்கள், ஓரிலக்க எண்களில் இருக்கிறார்கள். அதுவும் இப்படிப்பட்ட போக்கு போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டால், அதிலேயும் இல்லாத அட்ரஸ்களை சேர்க்கப்பட்டால், அதிலேயும் இல்லாத நிலைப்பாடுகளிலே கடந்த தேர்தலில் உள்ள செய்திகள் எல்லாம் இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய தரவுகளுக்கு பின்னாலே நமக்கு அதெல்லாம் ஞாபகம் வருகிறது. சில இடங்கள்ல பார்த்தா வெற்றி பெறுவதை போல் போய் கடைசி நேரத்திலே ஒரு தே ஒரு இடத்துல மாத்திரம், மும்பையில் நடந்த ஒரு தேர்தலில் மாத்திரம் நாலரை மணி வரை வாக்குப்பதிவு சுமாரா இருந்திருக்குது. அந்த நாலு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர்கிட்ட ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அது எப்படி போட முடியும்? அது எப்படி போட முடியும்? ஆனால் பதிவாயிருக்கு அவ்வளவு பேர். அதாவது அங்கே உள்ள அந்த பூத்துகளுடைய எண்ணிக்கையை எடுத்து பார்த்தார், ஒரு பூத்துல மாத்திரம் பலாயிரக்கணக்கான பேர் பதிவிட்டதாக. அதனாலே நாட்டிலே இன்னைக்குள்ள இந்த அதிகாரத்தினுடைய ருசி, அதிகாரத்தினுடைய பலம், அதிகாரம் கையில் இருந்தால் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு நிலையிலே அதையெல்லாம் நீதித்துறை எப்படி போய்கிட்டு இருக்குதுன்னு பாக்குறோம். கோபால கவுடான்னு சொல்லி ஒரு முன்னாள் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி டெல்லியில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசுகிறார். நீதிமன்றம் என்பது இன்றைய நாம சொல்லல, நீதிமன்றங்கள் என்பது இன்று சுயத்தை இழந்து விட்டது என்று சொல்கிறார். சுயத்தை இழந்து விட்டது என்று சொல்கிறார். சுயமாக செயல்பட வேண்டிய ரிசர்வ் வங்கியோ நீதிமன்றங்களோ அதே போல் தேர்தல் ஆணையமோ இன்று எப்படி போய்கிட்டு இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கு இன்று பீகாரிலே முஸ்லிம்களாக இருப்பவர்கள், தலித்துகளாக இருப்பவர்கள், இன்னும் சொல்ல போனால் பீகார் மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருந்த அவர் பெயர் கூட வாக்காளர் பட்டியலில் இல்லை. நாடு எங்கே ஒரு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. அதனால அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மார்க்கம் என்பது ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டதுதான். ஆனால் கல்வித்துறையிலே, அதிகாரத்தினுடைய துறையிலே, அரசியல் துறையிலே, இதர காரியங்களிலும் நாம் எந்த நிலையிலும் குறைந்து போய்விடக் கூடாது. அதற்குண்டான முயற்சியை செய்வதிலே நாம் தளர்ந்து விடக்கூடாது என்பதையும் நடைமுறை செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்களே, தாய்விலே வைத்து செய்தார்களே, அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக்க துஅஃப குவத்தி, யா அல்லாஹ் எங்களுடைய பலஹீனத்தை நான் உன்னிடத்தில் முறையிடுகிறேன். வ கில்லத ஹீலதி, தந்திர உபாயங்கள் எங்களுக்கு தெரியவில்லை ரப்பே, தந்திர உபாயங்கள் தெரியவில்லை, அது எனவே உன்னிடத்திலே நாங்கள் முறையிடுகிறோம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களே, அப்படித்தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது. அதனால நம்முடைய தனிப்பட்ட குடும்ப ரீதியான காரியங்களுக்கு நாம் துஆ செய்வதை போல நாட்டினுடைய நன்மைக்காக, நீதியான தேர்தல் நடத்தப்படுவதற்காக, அதே போல் நாட்டிலே உள்ள இந்த வெறுப்பரசியல் எல்லாம் அது நீங்கி மனிதாபிமானத்தோடு ஒருவர் மற்றவரோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு நல்ல நிலைக்காக வேண்டியும் நாம துஆ செய்யணும். நம்மால் முடிந்த முயற்சிகளையும் செய்ய வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பழம்பெரும் இந்த இந்திய திருநாட்டை கால பழைய காலத்தில் எப்படி ஒன்று ஒன்றுபட்ட நிலையிலே ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்ததோ அதுபோல் ஒரு நிலை அல்லாஹு தஆலா ஆக்கி தந்தருள் புரிவானாக.
யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய அடிப்படை தன்மையை மனிதாபிமானத்தை இல்லாமல் ஆக்குவதற்கு நாம் முயற்சி செய்கிறார்களோ அவருடைய சூழ்ச்சிகளில் இருந்து அல்லாஹ் இந்த நாட்டை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.